ரொம்ப ஈஸி ரொம்ப ஈஸி சிக்கன் குழம்பு ரொம்ப ஈஸி சுவையாய் சமைப்பதும் ரொம்ப ஈஸி. கோழிக்கறி குழம்புனா இப்படி இருக்கணும், கோழிக்கறி குழம்புனா இப்படி இருக்கணும். அது ஊரு முழுவதும் வாசம் மணக்கணும். அது இது போல சுவையான உணவாய் இருக்கணும். குளிர் காலத்திற்கு ஏற்ற உணவாக சிக்கன் குழம்பு இருந்திடுமே. சுட சுட சோற்றில் குழம்பை ஊற்றி சுருக்கென்று உண்ணும் போது, சுட சுட சோற்றில் குழம்பை ஊற்றி சுருக்கென்று உண்ணும் போது குளிருக்கு இதமாய் இருக்கும் பாரே. குளிருக்கு ஏற்ற கார உணவு அது சிக்கனமான சிக்கன் கறி உணவு. குளிருக்கு ஏற்ற கார உணவு அது சிக்கனமான சிக்கன் கறி உணவு. அசைவ விரும்பிகளின் முதல் சாய்ஸே சிக்கன் உணவே ஆகுமே. சிக்கன் சுவையோ அலாதியானதே, அதன் விலையோ குறைவானதே. புரத சத்துக்கள் இதில் ஏராளமே, எல்லோரும் சாப்பிடலாம் தாராளமே.